வணக்கம். ராசவள்ளி கிழங்கு அவிக்க போகிறேன். 2 கிலோ ராசவள்ளி கிழங்கு இருக்குது. வறுத்த உளுத்தமா, சீனி, கோகனட் மில்க் பவுடர், உப்பு. முதல்ல ராசவள்ளி கிழங்குல தோலை உரிக்க போகிறேன். பர்பிள் கலர் தோல் எல்லாம் சீவி எடுத்துட்டேன். இப்போ சின்ன சின்ன துண்டாக வெட்ட போகிறேன். ராசவள்ளி கிழங்கு தண்ணியும் உப்பும் போட்டு அவிக்க போகிறேன். 1 டெசிலீட்டர் கோகனட் மில்க் பவுடர், அதுக்கு கொஞ்சம் மெல்லிய சுடு தண்ணியை கலந்து இந்த பாலை முதல் செய்வோம். 1 decilitre warm water, coconut milk மாதிரி இருக்கும். இதுக்குள்ளே நான் இந்த வறுத்த உளுத்த மாவையும் கலக்க போகிறேன். 1 டெசிலீட்டர் வருது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கரைக்க வேணும், அந்த கட்டியல் வராது. கிட்டத்தட்ட 20 நிமிஷம் அவிச்சு நான் அப்படியே மேஷ் பண்ணப்படுது. இப்போ இது அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு மசிச்ச பிறகு கோகோனட் மில்க்கும் உளுத்த மாவும் கலந்ததை இதுக்கு விட போகிறேன். கிண்ட வேணும், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி. இதுக்குள்ளே 1 டெசிலீட்டர் சீனி எடுத்து வச்சிருக்கிறேன். சுடுதண்ணியில் கரைச்சி போட்டு இதுக்கு விட போகிறேன். வடிவாக கலந்துட்டு 3-4 நிமிஷம் அவிச்சா ரெடி ஆயிடும். ராசவள்ளி கிழங்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.